அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையான இந்திய அரசியலமைப்பு பாலிட்டியில் உள்ள முக்கிய முப்பது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டை இடர்பாடு என்பது இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் வருகிறது? இரட்டை இடர்பாடு என்பது இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிவு இருபதில் ரெண்டு. ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த வழக்கு இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ஒன்று மற்றும் வாழ்வதற்கான உரிமையோடு நேரடியாக தொடர்பில்லாதது? எந்த வழக்கு இருபத்தி ஒன்று வாழ்வதற்கான பிரிவு இருபத்தி ஒன்று மற்றும் வாழ்வதற்கான உரிமையோடு நேரடியாக தொடர்பில்லாதது? ஆன்சர் ஆப்ஷன் சி, எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள்கள் எதிர் இந்திய ஒன்றியம். Answer option C. அடுத்த கேள்வி, டாக்டர் அம்பேத்கர் கருத்துப்படி எந்த பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆத்மா ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, விதி முப்பத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆத்மா என்று கூறுவது விதி முப்பத்தி ரெண்டு. விதி என்ன? பிரிவு பிரிவு முப்பத்தி ரெண்டு. இந்த ஒரு விதி இல்லாவிட்டால் அரசியலமைப்பு வீண். முப்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு பிரிவை தவிர வேறு ஒன்றும் குறிப்பிட மாட்டேன். இவ்விதி இவ்விதிதான் இந்திய அரசியலமைப்பின் ஆத்மாவாகவும் இதயமாகவும் விளங்குகிறது என்று கூறியவர்? Answer option B, doctor B R Ambedkar. Answer option B, B R Ambedkar. அடுத்த கேள்வி, எந்த அரசியலமைப்பு பிரிவு சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை அளிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, முப்பது. பிரிவு முப்பது தான் சிறுபான்மையினருக்கான கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை அளிக்கிறது. அடுத்த ஆறாவது கேள்வி, அடிப்படை உரிமைகளில் எந்த விதி பட்டங்கள் ஒழிப்பு பற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் டி, விதி பதினெட்டு. விதி பதினெட்டு தான் பட்டங்கள் ஒழிப்பு பற்றியது. இந்திய அரசியலமைப்பில் காணப்படும் அடிப்படை உரிமைகள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஏ, ஆறு பிரிவு. ஒன்று சமத்துவம், சுதந்திரம், சுரண்டலுக்கு எதிரான பிரிவு. நான்கு சமய சார்பு. ஐந்து கலாச்சாரம் மற்றும் கல்வி. ஆறு வந்து அரசு நிறையுறுத்தும் கோட்பாடு. எட்டாவது கேள்வி, இந்திய அரசாங்கம் பாரத ரத்னா மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளை எந்த பிரிவின் கீழ் உருவாக்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினெட்டு. இந்திய அரசாங்கம் பாரத ரத்னா மற்றும் பத்மஸ்ரீ விருது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினெட்டு. கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமையை அளிக்கும் இந்திய அரசியலமைப்பு பிரிவுகள் எவை?
ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ஒன்பது மற்றும் பிரிவு முப்பது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று வலியுறுத்தும் அரசியலமைப்பு சட்டம். ஆன்சர் ஆப்ஷன் பி பதினான்கு, பிரிவு பதினான்கு தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என வலியுறுத்தும் அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு. தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு பிரிவு பதினேழு. இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு பெண் கல்வி உரிமையை அளிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு பதினைந்து தான் பெண் கல்வி உரிமையை அளிக்கிறது. தவறாக ஒருவர் காவலில் வைக்கப்பட்டால் அவரை விடுதலை செய்ய எவ்வகை நீதி பேராணனை நீதிமன்றம் பயன்படுத்துகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆய் ஆட்கொணர்வு நீதி பேராண்மை. ஒருவரை தவறாக காவலில் வைக்கப்பட்டால் விடுதலை செய்ய நீதி பேராணை வந்து நீதிமன்றம் பயன்படுத்துகிறது ஆட்கொணர்வு நீதி பேராண்மை. பதினான்கு, சமய சார்பின்மை என்றால் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி அனைத்து சமயங்களையும் சமமாக நடத்துவது. Answer option B. அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பின் மூலதரங்களாக கருதப்படும் கீழ்கண்ட இணைகளில் சரியாக பொருத்தப்படாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல், ரஷ்யா. இது வந்து பொருத்தப்படாதது. அடுத்து இரண்டாவது கேள்வி, சட்டமன்றத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் வந்து இங்கிலாந்து நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது. Answer option A. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு எது மாதிரியாக எடுத்துக்கொண்டது? Answer option D England. இங்கிலாந்தில் உள்ள வெஸ்ட் மினிஸ்டர் முறை தான் இந்திய அர அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அடுத்த கேள்வி, நிதி புறநாய்வு என்பதை எந்த நாட்டில் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி அமெரிக்க ஐக்கிய நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. Answer option C. அடுத்த கேள்வி, பொது பட்டியல் என்னும் கருத்து எதிலிருந்து பெறப்பட்டது? பொது பட்டியல் என்னும் கருத்து எதிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆஸ்திரேலியாவின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த கேள்வி, பொறுத்துக. சட்டத்தின் ஆட்சி வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து நிதி புறநாய்வு அது வந்து அமெரிக்கா. அடுத்து முந்நூற்றி ஐம்பத்தைந்தாவது முந்நூற்றி ஐம்பத்தாறாவது விதி இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, அரசு வழிகாட்டும் நெறி அயர்லாந்து குடியரசு. ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு. Answer option A. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.